அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இறை வார்த்தையின் முதல் வரி. சகோதர சகோதரிகளே, நீங்கள் அறிவாளிகள் என கருதாதவாறு மறைப்பொருள் ஒன்றை உங்களுக்கு வெளிப்படுத்த விரும்புகிறேன் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். மறைப்பொருள் என்றால் என்ன? கடவுள் இந்த உலகில் செய்ய போகிற அவருடைய ரகசிய திட்டங்களைத்தான், கடவுள் இந்த உலகில் செய்ய இருக்கிற அவருடைய ரகசிய காரியங்களை தான் புனித பவுல் இங்கு மறைப்பொருள் என்று குறிப்பிட்டு சொல்லுகிறார். இந்த மறைப்பொருளை கடவுள் யாருக்கு வெளிப்படுத்துகிறார்? இந்த மறைப்பொருளை கடவுள் இறை மக்களுக்கு வெளிப்படுத்துவதாக புனித பவுல் கொலோசையருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் இருபத்தி ஆறாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இறை மக்கள் என்றால் யார்? கடவுளின் குரலுக்கு செவி சாய்த்து அவர் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து இந்த உலகில் வாழ்கிற மனிதர்கள் தான் இறை மக்கள். கடவுளுக்கு அஞ்சி பாவத்தை விட்டு விலகி இந்த உலகில் நீதிமான்களாய் நேர்மையாளர்களாய் வாழ்கிற மனிதர்கள் தான் இறை மக்கள். இவ்வாறு கடவுளுக்கு அஞ்சி அவர் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து வாழ்கிற நீதிமான்களுக்கும் நேர்மையாளர்களுக்கும் கடவுள் அவரது ரகசிய திட்டத்தை வெளிப்படுத்துகிறார் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். சோதோம் கொமோரா நகரங்களுக்கு தான் செய்ய இருந்த அந்த காரியத்தை குறித்து கடவுள் முன்கூட்டியே ஆபிரகாமுக்கு தெரிவிப்பதாக தொடக்க நூல் பதினெட்டாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். காரணம் என்ன? ஆபிரகாம் கடவுளின் குரலுக்கு செவி சாய்த்து கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து வாழ்ந்ததாக தொடக்க நூல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பிற்காலத்தில் நடக்க இருந்த கடவுளுடைய அந்த ரகசிய செயல்களை, ரகசிய திட்டங்களை குறித்து முன்கூட்டியே கடவுள் யோசேப்புக்கு கனவில் வெளிப்படுத்தியதாக தொடக்க நூல் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். காரணம் என்ன? யோசேப்பு கடவுளுக்கு அஞ்சி பாவத்தை விட்டு விலகி இந்த உலகில் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்ததால் கடவுள் பிற்காலத்தில் அவர் செய்ய போகிற அவரது ரகசிய திட்டங்களை முன்கூட்டியே கனவின் வழியாக யோசேப்புக்கு தெரிவித்ததாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. தானியேலின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் இறை வார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது. தானியேலுக்கு அந்த மறைப்பொருள் வெளிப்படுத்தப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. நெபுகத்நேசர் வாழ்க்கையில் கடவுள் செய்ய இருந்த அந்த ரகசிய திட்டங்களை கடவுள் தானியேலுக்கு வெளிப்படுத்தியதாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. காரணம் என்ன? தானியேல் நேர்மையாளராய் நீதிமானாய் வாழ்ந்ததாக தானியேலின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் நான்காம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் கடவுளின் குரலுக்கு செவி சாய்த்து கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து அவர் பார்வையில் நாமும் நீதிமான்களாய் நேர்மையாளர்களாய் வாழ்வோம் என்று சொன்னால் கடவுள் பிற்காலத்தில் அவர் செய்ய இருக்கிற அநேக ரகசிய திட்டங்களை நமக்கும் வெளிப்படுத்தி நம்மை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்துச் சொல்லுகின்றன. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளுக்கு அஞ்சி நடப்பது எத்துணை மேன்மையானது என்பதை குறித்து தான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகின்றன. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் கடவுளின் குரலுக்கு செவி சாய்த்து அவர் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து பாவத்தை விட்டு விலகி அவர் பார்வையில் நாம் நீதிமான்களாய் நேர்மையாளர்களாய் வாழ்வோம். அப்பொழுது கடவுள் இந்த உலகில் அவர் செய்ய இருக்கிற அநேக ரகசிய திட்டங்களை நமக்கு வெளிப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் இந்த உலகில் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களே, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய ரகசிய திட்டங்களை நீர் யாருக்கு வெளிப்படுத்துகிறீர் என்பதை குறித்த உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு தெளிவாக எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் உம் குரலுக்கு செவி சாய்த்து உம்முடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து உம்முடைய பார்வையில் நீதிமான்களாய் நேர்மையாளர்களாய் நாங்கள் வாழும் போதும் அப்பா பிதாவே, இந்த உலகில் நடக்க இருக்கிற உம்முடைய அநேக ரகசிய திட்டங்களை எங்களுக்கு வெளிப்படுத்தி எங்களை மேன்மைப்படுத்துவீராக. அப்பா, இந்த உலகில் உமக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் வாழும் போது இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் வரப்போகிற நாட்களில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.